அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி விமர்சிச்சிட்டார், அதனால அடிக்கிறீங்க. திமுகவோட தானே கூட்டணியில் இருக்கீங்க எட்டு ஒன்பது ஆண்டுகளா. இப்போ திமுகவை சார்ந்த எத்தனை பேர் எவ்வளவு இழிவா கேவலமா அண்ணன் Thirumavalavan ஐ பேசியிருக்கிறாங்க. நீங்க கூட்டணியில இருக்கும் போதே பேசியிருக்கிறாங்க. உங்க கொடிய பரப்புரையில இப்ப இல்ல, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல இருந்தே கொங்கு பகுதிக்கு போனா உங்க கொடி எங்கேயாவது இருந்திருக்கா? சுவர் விளம்பரத்துல இருந்திருக்கா? கொங்கு படு பகுதிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கும் என்ன தொடர்பு? அங்க பெரிய கட்டமைப்பு வச்சிருக்காங்களா? அந்த இடத்துல கூட தமிழக வாழ்வுரிமை கட்சியோட கொடியை போட்டுவாங்க. ஆனா விசிகாக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கு ஆதரவு, தமிழ்நாடு முழுக்க கட்சி கிளைகள் இருக்கு. ஆனா கொங்கு பகுதியில போனீங்கன்னா அவங்களோட கொடியை எடுத்துருவாங்க. சுவர் விளம்பரத்துல அவங்க கொடி இருக்காது, அவங்க பேர் இருக்காது. இந்த தீண்டாமையை எதிர்த்து திமுக கட்சி தலைவர்கள் அல்லது அந்த பகுதியில யார் தவிர்த்தாங்களோ அந்த தலைவர்கள் அவங்கள எதிர்த்து இந்த மாதிரி செருப்பால் அடிச்சிருந்தா உண்மையிலேயே அடங்கமறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி அப்படின்னு அண்ணன் சொன்னதை சிறப்பா உள்வாங்கி செயல்படுறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா நீங்க என்ன செய்றீங்க? தன்னின பகையை மட்டும்தான் வளர்க்குறீங்க. அன்றிலிருந்து இன்று வரை வளர்க்கப்படுவது தன்னின பகை தான்.